அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். திரும்ப திரும்ப 4 நாளாக நான் சொல்லிட்டு இருந்தேன். கணக்கம்பட்டி ஐயா வந்து எனக்கு வந்து ஒரு கனவு மாதிரி ஒரு தூக்க முடிவில் வந்து வெறும் ஒரு பச்சை கலரு தலப்பா கட்டின்னு இருக்கிற ஒருத்தர் வந்து இசக்கி அம்மா அப்படின்னு மட்டும் சொன்னார். ஆனால் இசக்கி அம்மாவை பற்றி பேச சொல்லியிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். இசக்கி அம்மாவை வணங்கவும் சொல்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் அவர் சொன்னது வந்து 3 நாளைக்கு முன்னாடி. அது எப்படின்னா, மேலே போயிட்டு ஒரு பட்டர்ஃப்ளை போயிட்டு உட்காருது. அதை போயிட்டு வீடியோ எடுக்கலான்னு கீழே போயிட்டு செல்ஃபோன் எடுத்துன்னு வர போகிறேன். அப்போ அந்த பட்டர்ஃப்ளை போயிட்டு அந்த இடத்துல அந்த தும்பி வருது. அப்போ தும்பி இத்தனை நாள் இல்லாத மாதிரி வந்துட்டு அது அசையாத மாதிரி நல்லாவே நான் எவ்வளோ பேசினாலும் அப்படி பேசிட்டு நிற்கிது. அதெல்லாம் வீடியோவில் காமிச்சேன். அப்போ காலையில் தானே தும்பினாவே இவருன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி காலையில் தானே அவர் இசக்கின்லாம் சொல்லியிருக்காரு. அதனால் இது பற்றி நம்ம ரொம்ப இது பண்ணணும். வர வியாழக்கிழமையே வேறு நம்மளுக்கு அந்த புனர்பூசம் வருது. அதனால் 2 பேரையும் சேர்த்து கும்பிட சொல்லலாம் அப்படின்றதுக்கு தான் நான் இதை வந்து இது பண்ணுறேன். ஆனால் இந்த கதை கொஞ்சம் பெருசு. நான் இது வந்து ஒரு பாதி கதை சொல்லிவிட்டு இன்றைக்கே நிறுத்திடலாம், இல்லை ஃபுல்லாக சொல்லி முடிக்கலாம். இது வந்து இதோடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுங்க. முதல்ல ரொம்ப பெருசாக அது முக்கியத்துவத்தை பேசிட்டுனாலும் வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். நான் சொல்லாமையே முக்கியத்துவத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி இசக்கியம்மா மாதிரி இன்னும் நிறைய உக்கிர தெய்வங்கள் இருக்குதுங்க. அதாவது வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்டு, இல்லைன்னா பெரிய மகாராஜா குடும்பத்தில் பிறந்து, ஆனால் அவங்கள வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தப்பட்டு அப்படியெல்லாம் ஒரு கொடூரமான இதாகிட்டு அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் அவங்களுக்கு சில இதுங்கெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். நீங்கள் அப்படி போய் பிறந்து இந்த இதெல்லாம் அனுபவிச்ச பின்னாடி தான் நிவர்த்தி ஆகுன்ற மாதிரிலாம் சில சமயத்தில் பேய் வடிவம் எடுத்து அதுக்கப்புறம் தெய்வ வடிவம் ஆகி இப்படியெல்லாம் ஆகுது பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட கடவுள்களை வணங்கினா என்ன ஆகும்னா, உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி நிறைய அமானுஷ்யங்கள் இருக்கும், உங்களுக்கு தெரியாது. அதனால தான் உங்களுக்கு எவ்வளோ சாமி கும்பிட்டாலும் நடக்கலைன்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தெய்வங்களை கும்பிடும்போது உங்களுக்கு அது நடக்கும். அப்போ வந்து நம்ம இது அவர் சொல்லிட்டாரு, கணக்கம்பட்டி ஐயா சொன்ன 4-5 வகை செட்டு கதை விஷயங்கள் நிறைய சொன்னார். இப்போ சூட்சுமமாக வந்து திருப்பதி பெருமாளுக்குள்ளே இருக்கிறது வந்து முருகர், முருகரையும் பெருமாளையும் ஒன்றா பார்க்கணும், சந்தனம், இந்த மாதிரி இத்தனை பேருக்கு சந்தனம் கொடுக்கணும், இதெல்லாம் அவரால் சொல்லப்பட்டு அது நல்ல சக்ஸஸை கொடுத்த ஒரு இது வந்து அவர் வந்து கனெக்ட் ஆகி இருந்தாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு சித்தர்கள் இதில் வந்து நல்லா அவர் வந்து ஒரு பிரபஞ்ச ரீதியாக நம்மக்கிட்ட சொல்லி புரிய வச்சு அதை செய்து அதனால் நல்லது நடந்து திரும்ப திரும்ப புனர்பூச நட்சத்திரக்காரங்களே நான் சந்திக்கிறதாகவும், முக்கியமாக வாழ்க்கையினுடைய முக்கியமான நபர்களாக அந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மாறுவதாகவும் இருக்குதுன்றதுக்கு தான் அவர் வந்து உண்மையிலே அவர் சொன்னது கனவுல சொன்னது தான், உண்மையிலே அது உண்மைதான்றதுக்கு தான் சாட்சின்றதுனால தான் அந்த இசக்கியம்மன் கதையை கேட்டுட்டு நாளைக்கு அந்த இசக்கியம்மனை வந்து நம்ம 108 முறையோ, ஆனால் கணக்கம்பட்டி பழனிசாமியை எப்பவுமே நான் சொல்லியிருப்பேன், அந்த 369 முறை ஓம் பழனிசாமி போற்றின்னு எழுதுது. அதை நாளைக்கு இத்தனை நாள் நம்ம அதை பண்ணாத விட்டுருந்தா கூட அதை ஸ்டார்டிங்லேருந்து நான் சொன்னது தான். அதை நாளைக்கு எழுதிட்டு நீங்கள் இதில் வேணால் சன் பண்ணுறது வேணால் 369 வந்து இசக்கியம்மா போற்றின்னு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் எப்படி வேண்டுதல் பண்ணுறதுன்றதெல்லாம் நான் சொல்கிறேன். இந்த வேண்டுதல் முடிஞ்சுதானா அதில் மெயினாக குழந்தை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப இது. மற்றபடி லைஃப்பில் என்ன பண்ணாலுமே அடிபட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? மாமியார் வீட்டில் போயிட்டு வெளியில் சொல்லிக்க முடியாது, பணக்காராக இருப்பீங்க, ஆனால் நிறைய பிரச்சனை இருக்கும். பெண்கள் முக்கியமாக அவங்களுக்கும் இந்த இது இசக்கியம்மா வணங்கினா ஒரு விடிவு கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
மற்றபடி வந்து கடன் தொல்லையில் ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு எப்படின்னா, ஒரு பெரிய கடன் தொல்லையில் மாட்டிட்டு இருக்கிறீங்க, குடும்பத்தையே நடத்த முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இசக்கி அம்மாவை கும்பிடலாம். நான் சொல்கிற மெத்தட் எதுவுமே அந்த கோயிலுக்கே போங்க, அங்கே போயிட்டு எல்லாம் பண்ணுங்கள், அந்த மாதிரி மெத்தடு கிடையாது. இந்த கதைகளை மட்டும் கேட்டுக்கிட்டால் தான் அதனுடைய உக்கரம் புரியும். அந்த மாதிரி ஏன் அவ்வளோ உக்கரமானவர்கள், ஏன் அவங்கள கும்பிட்டா நடக்கும்ன்றதுக்கு அந்த கதையை கேட்கணுன்றதுக்கு நான் சொல்கிறேன். இனிமேல் கூட ஃப்யூச்சரில் நான் சொல்ல போகிற அமானுஷ்ய கதைகளுக்கு அனிமேஷன் மாதிரிலாம் க்ரியேட் பண்ணாமல் நான் ஒரு விளக்கு வச்சுக்கிட்டு அந்த விளக்கை பார்த்துக்கிட்டு தான் சொல்ல போகிறேன். அதையே உங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை வந்து பண்ணிக்கலாம். எந்த கதை நான் சொன்னாலும், ஆன்மீக கதையை சொன்னாலும் இது சொன்னாலும் அது கன்வீனியண்ட்டாக இருக்கான்னு பாருங்கள். இல்லை எனக்கு அனிமேஷன் தான் வேணுமான்றதை நீங்கள் விளக்கை காமிச்சிக்கிட்டே தான் அந்த அம்மானுடைய கதையை சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து அதை பார்க்கலாம். விளக்கை பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து அந்த இது வந்து அந்த கதையை வந்து நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த இசக்கி அம்மா வந்து மெயினாக இது வந்து கணக்கம்பட்டி ஐயா மட்டுமே இதுக்கு காரணமாக இருக்க மாட்டார். இதுக்கு அநேகமாக ஐயா வைகுண்டர் காரணமாக இருப்பார்னு எனக்கு தோணுது. இப்போ அதை பற்றி பேசினாலும் ரொம்ப இதுவாகிடும். ஏன்னா இந்த அம்மா வந்து ஒரு நாட்டார் பெண் தெய்வம். இசக்கி அம்மா வந்து ஒரு நாட்டார் பெண் தெய்வம். அதனால் இது வந்து நாட்டார்ன்றது வேறு, நாடார்ன்றது வேறவா, அதை பற்றி இன்னும் தெரியல. ஆனால் அந்த நாடார்ன்றது வந்து தான் உங்களுக்கு ஐயா வைகுண்டர்ன்றது. உங்களுக்கு சாணான் நாடார்ன்றது தான் ஐயா வைகுண்டர் உங்களுக்கு. இந்த அம்மா வந்து நாட்டார் பெண் தெய்வம். இவர் வந்து பெரும்பாலாக இந்து சமய கோயில்களில் கையில் ஒரு குழந்தையோட காட்சி தராங்க. இந்த தெய்வத்தை வந்து பழையனூர் நீலியினுடைய வடிவம் நிறைய பேரெல்லாம் இதே இசக்கியம்மாமையே நிறைய பேர் வெவ்வேறு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த அம்மா மாதிரியே வாழ்க்கையில் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவிச்சவங்க பல பெண் தெய்வ ரூபத்தில் இருக்கிறாங்க. அதெல்லாம் கடவுளாக வந்து யாருன்னா இதை பற்றி பேசுங்க அப்படின்னா மட்டுமே நான் பேசுகிறேன். அதில் இது வந்து இப்போ கணக்கம்பட்டி ஐயாவால் சொல்லப்பட்டு பேசுகிறேன் நான் இதை. ஆனால் இதுக்கு பின்னாடி ஐயா வைகுன்றம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த தெய்வத்தை பழையனூர் நீலியினுடைய வடிவம் என்ற கருத்து இருக்கின்றது. குழந்தை பேர் இல்லாத பெண்கள் இவரை வழிபட்டால் குழந்தை பிறக்கும். மாதவிடாய் பிரச்சனைகள் இவரை இருக்கிறவங்களும் இவரை வழிபட்டால் அந்த பிரச்சனை தீரும்ன்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. சமய பெண் தெய்வ கோயில்களில் வந்து பிரதானமாக இவருக்கு சந்நிதிகள் இருக்குது. தென் தமிழகத்தில் இசக்கியம்மா வழிபாடு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் தமிழகம் முழுவதுமே இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இசக்கியம்மாவனுடைய இது வந்து வருதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த இசக்கின்றது என்னதுன்னா இயக்கி, ஒரு பொருளை இயக்குதல். அந்த மாதிரி வந்து அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்றுவிட்ட ஒரு விஷயத்தை இயக்குதல் அப்படின்ற ஒரு சொல் இலக்கணமாக தான் இதை பார்க்கலாம். இசக்கி அம்மன்னா இசக்கி ப்ளஸ் அம்மன், இயக்கி என்ற சொல்லினுடைய மருவிய ஒரு வடிவமாக இருக்கின்றது. இயக்கி என்றது வந்து பொதுமை பெயரை உடைய பலர்கிட்டையும் இந்த இது இருக்கும். இவரை போலவே எண்ணற்ற இயக்கிகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு இயக்கிகளில் சிலர் மட்டுமே தான் வழிபடுறாங்க. பொதுவாக குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு இருக்க உருவம் மட்டும் இல்லாமல் இது வேறு குடும்பத்தில் இருக்கின்ற பெரிய மன அழுத்தம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை தாங்கி இருப்பவர்களும் இவர்களை வழிபடும் போது அப்படியே ஸ்தம்பித்து ஃப்ரீசர் மாதிரி நின்று விட்ட விஷயத்தை இயக்குபவளாக, அடுத்த கட்டத்துக்கு செல்ல வைப்பவளாக இந்த இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுது. இதில் முக்கியமாக என்னென்னா, அதில் வந்து நிறைய பெண் யட்சிகள் இவங்க இருக்கிறாங்க. இதில் சமண சமயத்தில் தீர்த்தங்கரர்கள் பலரால் காவல் தெய்வங்களாக இந்த இயக்கிகள் சிலர் வந்து இருக்கிறாங்க. இவர் இந்த மாதிரி இல்லை, நிறைய பேர் இந்த மாதிரி இயக்கிகளாக இருப்பவர்கள் தான் சமண சமயத்தினுடைய தீர்த்தங்கரர்களில் பல பல பேருக்கு வந்து காவல் தெய்வமாக இவங்க இருக்கிறாங்க. இந்த இயற்கை அம்மாவை பற்றி நீங்கள் பண்ணணுன்னாவே மெயினாக ஒரு வேண்டுதல் பண்ணணுன்னா கூட ஒரு சிவப்பு புடவை வாங்கி கொடுக்குறேன்னு வேண்டிக்கணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தெற்கு பக்கத்துலேயே இருக்கும், இந்த அம்மாவுக்குன்னே இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இசக்கி அம்மாவுக்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் சிலை இல்லாமல் இருக்கும், உங்களுக்கு அந்த மாதிரி கோயில் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, வேண்டுதல் நிறைவேற்சனா நான் வந்து சிவப்பு சேலையை ஒரு ஏழை பெண்மணிக்கு வாங்கி தரேன்னு நினச்சிட்டு வேண்டிக்க வேண்டியது தான். இந்த கதையை கேட்குறது இது முக்கியமாக இன்றைக்கி வச்சுங்க. ஏன்னா நாளைக்கு புனர்பூசமும் நாளைக்கு வந்து வியாழக்கிழமை இருக்குது. ஆனால் நாளைக்கு நான் சொல்லணுன்ற ஒரு நாளைக்கு நீங்கள் அந்த மனசால் நீங்கள் வீட்டிலேருந்தே வேண்டிக்கலாம். இதில் முடிஞ்ச வரைக்கும் யாராவது ரொம்ப பிரச்சனை இருக்கிறவங்க எப்படியாவது டைம் ஒதுக்கி அந்த 369 முறை ஓம் பழனிசாமி போற்றி சொல்லிவிட்டு 369 முறை இயக்கி இசக்கி அம்மா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ உங்களால் முடிஞ்ச நிவேதனம் வச்சுட்டு என்னுடைய வேண்டுதல் நிறைவேறினா ஒரு ஏழை பெண்மணிக்கு நான் ஒரு சிவப்பு புடவையை இசக்கி அம்மாவுக்கு கொடுப்பதாக நினைத்து கொடுக்குறேன்றது மட்டும் சொல்லி முடிச்சுக்குங்க நாளைக்கு. ஆனால் அந்த கதையை மட்டும் நீங்கள் கேட்டுட்டு ரொம்ப இந்த அம்மா நம்மளுக்கு எல்லாமே செய்வாங்கன்ற நம்பிக்கையோடு நீங்கள் நாளைக்கு கும்புறத்தில் இருக்குது. இடது கையில் குழந்தையை தூக்கிட்டு இடுப்பில் வச்சவாறு வலது கையை ஓங்கியபடி சூலத்தில் கத்தியை ஏந்தியவாறு இந்த மாதிரி இருக்கிறாங்க. சில இடங்களில் சிவப்பு சீலை இல்லாமல் வெறும் கச்சையோடவே இந்த மாதிரி இருக்கிறாங்க. கையில் குழந்தையின்றி இருக்கும் சிலைகளும் கூட இருக்குது அப்படின்றது தான் இந்த அம்மாவுடைய முக்கிய ஒரு இதுவாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம அந்த அம்மாவுடைய ஒரு எந்த மாதிரி முதல்ல விஷயத்தை ஒரு பாதியிலேருந்து ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஃப்ளாஷ்பேக் சொல்கிற மாதிரி மெத்தடில் தான் இதை நான் சொல்ல போகிறேன். ஈசனன்கிட்ட வர வாங்கிய லட்சுமி என்ற பெண் அவளுடைய அண்ணனும் லட்சுமி என்றவளுக்கும் அவள் அண்ணன் சோழனுக்கும் குழந்தைகளாக பிறக்கின்றார்கள். இருவரும் நீலன் நீலி எனப்படுகின்றார்கள். ஈசனது அருளால் பிறந்த குழந்தைங்க. அதனால் இவங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு குழந்தைகளாக தென்றாங்க, குழந்தை மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள வேறு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அனைவருமே உறங்கி கொண்டிருக்கும் பொழுது ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ளேயே அண்ணன் தங்கச்சிக்குள்ளே பேசிக்கிறாங்க. தாயினுடைய தாய்ப்பால் வந்து இந்த குழந்தைகளுடைய பசியை வந்து ஆற்றுவதாக, தாயினுடைய தாய்ப்பால் வந்து இந்த குழந்தைகளுடைய பசியை வந்து ஆற்றுவதாக இல்லை. அண்ணா எனக்கு பசி பொறுக்கலம்மா, பொறுக்கலை, நீ பசி இது வந்து ஸ்பெஷலாக இப்போ பொறுக்குது பார்த்தீங்களா, போன ஜென்மத்தில் ஒரு கதை இருக்குது, அதனால் வேண்டி இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு பசி எடுக்கிறத விட ரொம்ப பயங்கரமாக பசி எடுக்குது இவங்களுக்கு. அண்ணா எனக்கு பசி பொறுக்கலண்ணா, நீ உனக்கும் பசிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையம்மா எனக்கும் தான் பசிக்குது அப்படி சொல்கிறாங்க. கொஞ்சம் பொறு அண்ணா, ரொம்ப குட்டி குட்டி பசங்க தான்.
இவர்கள் அனைவருமே உறங்கிய பின் நம்ம வெளியே போயிட்டு பசி ஆறலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. குழந்தைகள் பெரியவர்கள் உறங்கத்துக்கு காத்துட்டுருக்காங்க. அனைவருமே ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்த பின்னர் இருவருமே வெளியேறி சென்று ஆடுகளையும் மாடுகளையும் கடித்து ரத்தம் குடித்து பசி ஆறி திரும்ப வீட்டுக்கு வந்து படுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு பசி அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க உடம்புல இருக்கிற விஷயம் வேறு, இது சிவனால் படைக்கப்பட்டது தான். ஆனால் அவங்க உடம்புக்குள்ளே இருக்கிற பசியினுடைய இது வந்து வேறு விஷயம். ஏன்னா அது போன ஜென்மத்தில் நடந்த ஒரு விஷயத்தின் காரணமாக அவங்க இந்த ஜென்மத்தில் அப்படி அந்த சாதாரண உணவுகள்லாம் பத்தாத அவங்க வெளியில் போயிட்டு ஆடு மாடுகளை கழித்து அந்த ரத்தத்தையும் குடித்து வந்து பசி ஆறி வந்து படுத்துக்கிறாங்க வீட்டில். மறுநாள் பார்த்த மகாராணி வந்து குழந்தைகள் மேலே ரத்த வாடை வீசுதை கண்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. வாசனை திரவியங்களை வந்து குழந்தைங்க மேலெல்லாம் தெளித்து விடுறாங்க. இந்த சமயத்தில் சோழராசன் வந்து ஒரு ஜோசிக்காரனை வர வச்சு குழந்தைங்க கிட்ட வந்து என்ன ஜாதகம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு. வந்த ஜோசி என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகள் பிறந்த நேரத்தை கேட்டு ஜாதகம் கணிச்சிட்டு, அரசே இந்த குழந்தைகள் மானுட குழந்தைகளே அல்ல, இவர்கள் பிறந்த நேரத்தை பார்த்தால் பேய் குழந்தைகள் என்று தோன்றுகின்றது. இவர்களால் வந்து கோட்டைக்கு ஆபத்து இருக்குது, எனவே இவர்களை காட்டில் நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் இந்த மாதிரி தானே துரியோதனனு கூட வந்து அவங்க சொல்கிறாங்க, இவங்களுக்கு வந்து இதில் திருதராஷ்டிரனுக்கு இந்த குழந்தை உலகத்தையே இது பண்ணிடும், அந்த குழந்தைய மட்டும் இது பண்ணிடுங்கன்றாங்க. ஆனாலும் அது கர்மாவைப்படி அந்த தந்தைன்றது அதை மாதிரி பண்ண முடியாது. அதனுடைய விஷயத்தை எல்லாரும் அனுபவிக்கிற மாதிரி ஆகுது. ஆனாலும் தான் பெற்ற மக்களை காட்டுக்குள் கொண்டு விட மனம் இல்லாத அந்த மன்னன் வந்து அவரால் முடியல. எனவே அதை ஒத்துக்கல அவர். குழந்தைகள் தினமும் வந்து 2 பேருமே வந்து ஆடு மாடுகளினுடைய ரத்தத்தை குடிக்கத்தும் அதை வந்து தின்பதும் தங்கள் பசியை ஆற்றி கொண்டு இருப்பதாக இருக்கின்றது. மக்கள்கிட்ட வந்து மன்னனுக்கு வந்து இதை பற்றிய தகவல் வந்து வருகின்றது. மக்களிடமிருந்து நிறைய அதை பற்றி கேள்விப்பட்டு இன்னும் கேட்பாங்க இல்லைங்களா எல்லாரும். திடீர் திடீர்னு ஆடு மாடுகள்லாம் காணாமல் போகிறத பற்றி மன்னன்கிட்ட வந்து எல்லாரும் அதை வந்து முறையிடுறாங்க. அப்படி பண்ணும்போது யாருன்னு சொல்லிட்டு அந்த பாதக செயலது யார் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்கிறாரு அரசர். அவருக்கு தெரியும். சேவர்கள் வந்து ராத்திரியில் வந்து கண் விழிச்சிருந்து பார்க்குறாங்க. இரவில் வந்து இரு குழந்தைகள் வந்து தின்றுவிட்டு திரும்பி அரண்மனைக்கு செல்வதை பார்க்குறாங்க. அப்படி மன்னன் கிட்ட தெரிவிக்கிறாங்க. இதனால் மன்னன் உண்மையை புரிந்து கொண்டான். பல ஆண்டுகள் குழந்தைகள் இல்லாமல் தவித்த நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பேய் குழந்தைகள் பிறந்து விட்டனமே, என்ன செய்வது என்பது மிகுந்த வேதனையில் அந்த மன்னன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சேவர்களை அழைத்து 2 குழந்தைகளையுமே காட்டில் எடுத்து போயிட்டு விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்லும்போது சேவர்கள் 2 பேருமே குழந்தைகளை வந்து காட்டில் எடுத்து போய் விட்டுடுறாங்க. இரு குழந்தைகளும் வனத்தில் போயிட்டு ஒரு வேப்ப மரத்துக்கீழே இருக்கிறாங்க. வனத்தினுடைய விலங்குகளை வந்து வேட்டையாடி வாழ்ந்து வராங்க அவங்க. அப்படியே அண்ணனை வந்து ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் இருக்க வச்சுட்டு தங்கை வந்து வேட்டையாடி வர மாதிரியும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நீ இப்படி பண்ணு நான் அப்படி பண்ணுன்னு, ஆனாலும் அவர்கள் அந்த விலங்குகளை அடித்து சாப்பிடுவது என்ற ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். தங்கையை ஓய்வில் வைத்துவிட்டு அண்ணனும் போகிறதும் மாறி மாறி இருக்கிறது. குழந்தைகள் வளர்றாங்க, பெரியவர்களாக ஆகின்றார். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அண்ணா இன்று நான் சென்று வேட்டையாடி வருகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீலி வந்து நீலன் நீலி அவங்க ரெண்டு பேர் நீலி புறப்பட்டு போகிறார்கள். அந்த சமயத்தில் அந்த ஊரில் வாழ்ந்து வந்த வேளாளர்கள், அதாவது வேளாளர்கள்னால் விவசாயம் செய்பவர்கள், அந்த ஆலயத்தினுடைய கதவுக்காக மரம் தேடி காட்டுக்குள்ளே வராங்க. அவர்களுடைய கண்ணில் இந்த நீலன் குடியிருந்த வேப்ப மரம் படுது. உடனே அதை வெட்டி எடுத்து செல்ல போகிறாங்க. இதனால் அந்த மரத்தில் குடியிருந்த நீலன் வந்து செத்து போகிறான். இந்த மரத்துக்கு கீழவே இருக்கிறவன் அதை இந்த இவன் மட்டும் நீலன் மட்டும் செத்து போயிடறான். அவங்க வந்து இதெல்லாம் பார்த்து வெட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த நீலன் வந்து செத்து போயிடறான். திரும்பி வந்த நீலிக்கு வந்து வேப்ப மரத்தை காணாது தவிக்கிறாங்க. ஏன்னா இவங்க ஒரு கொஞ்சம் பேய் சக்தியும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் இல்லைங்களா. அதனால் இவங்க வந்து அந்த மறைச்சிட்டு அந்த வேப்ப மரமாகவே இருக்கிறதோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க அதை வெட்டும்போது அவங்களும் சேர்ந்து உயிர் இழக்கிற மாதிரி ஆயிடுது. மரத்தை வெட்டி தன் அண்ணனை கொன்றது அந்த ஊரினுடைய வேளாளர்கள் என்பதை அந்த நீலி தெரிந்து கொள்கின்றார். இந்த ஊரில் உள்ள அத்தனை வேளாளர்களையும் அழித்து இந்த ஊரை நாசம் செய்வேன் என்று அந்த நீலி சபதம் செய்கிறாள். தன் முற்பிறவியில் தன்னை கொன்றவனை பழிவாங்க அந்த வனத்திலேயே காத்திருக்கின்றார். இன்னொரு புறம் காவிரி பூப்பட்டினத்தில் ஒரு வாணிப செட்டி வந்து ஒருவனுக்கு வேதியன் மகனாக பிறக்கிறான். அந்த சமயத்துலாம் ஒருத்தரை பழி வாங்கணும்னு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அதே மாதிரி இன்னொரு இடத்துல இன்னொரு கதை வந்து என்னதுன்னா, காவிரி பூம்பட்டினத்தில் ஒரு வாணிப செட்டியாருக்கு ஒரு வேதியன் வந்து மகனாக பிறக்கிறான். அவனுக்கு முற்பிறவியை பற்றி எந்த ஞானமும் இல்லை. அவனுக்கு ஆனந்த செட்டி என்ற பெயரிட்டு அவர்கள் வளர்த்து வராங்க. இன்னொரு விஷயம், இந்த ஆனந்த என்ற பெயர் வந்து நான் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமின்னு ஆனந்தன் என்று நான் பார்ப்பேன்னு சொல்வேன். அதுவும் ஒரு காரணமாக இப்போ வந்து எனக்கு இந்த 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 அம்மா இசக்கியம்மானுடைய கதையை சொல்கிறதுக்கு ஐயா வைகுண்டர் ஒரு விதமாக காரணமாக, ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி ஒரு விதம் காரணமாக, கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயா அவர்கள், இந்த மூன்று பேருமே காரணமாக இருக்கிறார்கள் என்று தெரியுது. அதே சமயத்தில் இது கேளக்கிய சித்தராகவும் இருக்கலாமோன்ற ஒரு எண்ணமும் இருக்குது. இப்போ நான் கதைக்கு மறுபடியும் வரேன். ஏன்னா அந்த ஆனந்தன் பேர் வரும்போது இதை நினைவூட்ட வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்குது. ஆனந்த செட்டி என்ற பெயரிட்டு வளர்த்து வந்தார்கள். குழந்தைக்கு ஜாதகம் கணிக்கும்போது ஜோசியன் எச்சரிக்கைகளை கொடுத்தான். எந்த காரணம் கொண்டும் உன் மகன் வந்து வியாபார நிமித்தமாக தென்திசை மட்டும் போயிடக்கூடாது, எந்த காரணம் கொண்டும் வெளியூரில் தங்கக்கூடாது. அப்படி ஒரு வேளை தங்கினா யார் அந்த ஆனந்தன்றவருக்கு ஏதேனும் சிவாலயத்தில் தான் தங்கணுமோ தவிர ஒரு பெண்ணால் அவனு உயிருக்கு ஆபத்து இருக்குது என்று சொல்கிறாங்க. இதனால் ஆனந்த செட்டியை தென்திசை அனுப்பாமல் வெளியூரில் தங்க வைக்காமல் வளர்த்து வராங்க. வளர்ந்து பெரிய ஆளாகிறான். வாணிபத்தை தானே அவன் நடத்த தொடங்குறான். சில சமயங்களில் வெளியூரில் தங்க நேரும்போது தந்தை தடுத்து விடுவதைக் கண்டு ரொம்ப கஷ்டமாகுது. காரணம் வந்து அவனுக்கு வந்து என்னன்னு யோசிக்கிறான்னா அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல, இதெல்லாம் என்னது அப்படின்ற மாதிரி. ஒரு மந்திரவாதி கிட்ட சென்று இதை பற்றி கேட்குறாங்க. மந்திரவாதி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மந்திரத்தை சொல்லி கத்தியை கொடுத்து, இந்த கத்தி உன் இடுப்பில் இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி அனுப்புகிறார். இதனால் பல பகுதிகளுக்கு சென்று தைரியமாக வாணிகத்தை பார்த்துட்டு வர மாதிரி அந்த ஆனந்த செட்டி ஆகுறாரு. அவனுக்கு எதுவும் நேரல, எல்லா மந்திர கத்தியினுடைய மகிமைன்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். விதியும் சிரிக்குது. அன்னைக்கு வந்து அவன் வந்து தென்திசை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயம் வருது. அப்போ வந்து அவங்க தந்தை ரொம்ப தடுக்கிறாரு. ஆனாலும் மந்திர கத்தியை காட்டிட்டு தந்தையினுடைய அனுமதி பெற்று தந்தையையும் என் பெண்ணையும் அந்த தந்தையை பார்த்துட்டு எந்த பெண்ணையும் ஏறிட்டு பார்க்காத நீ வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. தென் திசை நோக்கி தான் அவன் போகிறான். வானான்ற இடத்துக்கு தான் போகிறான். அவன் வந்து கொண்டிருந்த திசையில்தான் அவனை பழிவாங்க காத்திருக்கின்றாள் நீலி. கானகத்தில் அவன் சென்று கொண்டிருக்கும் போது எதிர்படுறா நீலி. செவ்வாடை அணிந்து கையில் வெற்றிலை தாம்பூலம் எடுத்துக்கொண்டு நீலியானவள் ஆனந்த செட்டியை எதிர்கொள்கின்றார். அடர்ந்தவனத்தில் செவ்வாடை அணிந்து பெண்ணை கண்டதும் அதிர்ச்சியுறுகின்றான் செட்டி. மனதில் வந்து ஜோசியன் சொன்னது எச்சரிக்கை வருது. காட்டு வழி போகும் வாணிபரே வந்து தாம்பூலம் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு அழைக்கிறார். அவளை தவிர்த்து விட்டு ஊருக்கு போகிறான் ஆனந்த செட்டி. அவன் கையில் மந்திர கத்தி இருந்ததுனால நீலியால் அவனை நெருங்க முடியல. இதற்குள்ள சாயந்தரம் ஆயிடுது. நீலியானவள் வனத்தில் அவளுடைய சாட்சியாக விட்டுட்டு போன அந்த கள்ளி மரத்தை வந்து <clears throat> குழந்தையாக மாற்றி அவனை தொடர்ந்து ஊருக்குள்ளே போகிறான். அப்புறமா வந்து அத்தான் அத்தான் என்னை விட்டு எங்கே செல்கின்றீர்கள், யாரடி உனக்கு அத்தான், போ அந்த பக்கம் சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவனை நோக்கி கண்ணீருடன் ஓடிக்கொண்டிருக்கின்றாள் நீலி. இதற்கு ஊரில் சிலர் பார்த்துவிட்டு என்ன செய்தி என்று வினவ, இவர் என் கணவர், இவர் என் குழந்தை, இது என் குழந்தை. கையில் வந்து அந்த கள்ளிச்செடி, அது ஒரு போன ஜென்மத்து கதை இருக்குது. அநேகமாக இது அடுத்த பாட்டில் தான் போகிற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். வீடியோ பெருசாக போகும். அதனால் வேண்டி அது போன ஜென்மத்து கதை. அது இப்போ கையில் கள்ளிச்செடியை வந்து குழந்தை மாதிரி மாற்றி கையில் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பேய்த்தன்மை இருக்கிறதுனால அந்த மேஜிக் முடியுதுன்றதுனால கையில் அந்த குழந்தை மாதிரி வச்சுட்டு இருக்குது. அந்த ஊர் மக்கள்கிட்ட அந்த பெண் என்ன சொல்கிறான்னா, இந்த குழந்தை வந்து எனக்கும் இவருக்கும் பிறந்தது தான், தனியாக என்னை விட்டுட்டு இவர் வந்து ஓடி வந்துட்டார், நானும் அவரை தொடர்ந்து ஓடி வர்றேன் அப்படின்னு நீலி ஊர் மக்கள்கிட்ட அப்படி சொல்கிறாங்க. அவனை தடுத்தார். ஊர் பஞ்சாயத்து கூட்டுறாங்க. பஞ்சாயத்துதாரின் விசாரணை வந்து அவள் வந்து தனது மனைவி என்று சொன்னதை மறுத்தான் அந்த ஆனந்த செட்டி. மனதுக்குள்ள ஜோசியன் என்ற செய்திகள் வந்து சொன்ன செய்திகள் வந்து நிழலாடுது. ஆனால் நீலியோ சத்தியம் செய்கிறா, இவர் என் கணவர் என்பது சத்தியம், வேண்டுமானால் என் பிள்ளையை வந்து இறக்கி விடுறேன், அதனிடம் அப்பா யார் என்று கேளுங்கள், அது சொல்லும் அப்படின்னு குழந்தைகிட்ட சொல்கிறாங்க. குழந்தை வந்து அப்பா என்று அழுதபடியே அந்த ஆனந்த சட்டியை நோக்கி ஓடுது. அவன் மிரண்டு போகின்றான், மறுக்கின்றான். ஊராரோ நம்பவே மாட்டேன்றாங்க. பெண்ணுக்கு அநீதி செய்யாதே என்று அறிவுறுத்துகின்றார்கள். அவனோ தன் தந்தை தாயை அழைத்து வருவதாக கூறினார்கள். மறு விசாரணையை காலையில் வைத்துக் கொள்ளலாம், இருட்டிவிட்டது, இன்று இரவு நீங்கள் இந்த ஊரிலேயே தங்கியிருங்கள், காலையில் விசாரிக்கலாம் என்கின்றார்கள் பஞ்சாயத்தாரர்கள். நீலியோ என்னையும் குழந்தையையும் இவரிடம் தனியாக விட்டு செல்கின்றீர்களே, இவரிடம் ஒரு கத்தி இருக்கின்றது, அதை வைத்து என்னை கொன்று விடுவார், எனவே நீங்கள் அந்த கத்தியை வாங்கி விடுங்கள் என்று சொல்லி மேலும் அவள் அழுகின்றார். அவனை சோதனை செய்த பஞ்சாயத்தாரர் அவனிடமிருந்த கத்தியை பிடுங்கி அவர்கள் மூவரையும் ஒரு வீட்டை கொடுத்து அங்கு தங்கச் சொல்கின்றார்கள். ஜோசியன் சொன்னதெல்லாம் நடந்ததை எண்ணிய ஆனந்த செட்டிக்கு பயந்து போனான். இன்றிரவு அவள் என்னை கொன்று விடுவாளே என்று பயந்தபடியே அவளோடு சென்றான். நள்ளிரவு நீலி அவனை எழுப்பினாள். அவனது முன்ஜென்மத்தை அவனுக்கு நினைவூட்டுகின்றாள். அவன் கதற கதற அவன் வயிற்றை கிழித்து அவனை கொன்றாள். அவன் குடலை மாலையாக அணிந்து கொண்டு ஓலமிட்டாள். தான் சபதம் செய்தபடி முற்பிறவியில் தன்னை கொன்ற வேதியனை இப்பிறவியில் பழிவாங்கிய மகிழ்ச்சியில் திளைத்தாள். தன் அண்ணனை கொன்ற இந்த ஊரின் வேளாளர்களை தான் பழிவாங்க வேண்டும் என்று சபதம் செய்தது நினைவுக்கு வந்தது. அந்த ஊரையே எரித்து நாசம் செய்தாள். ஒரு காரணம் அதுக்கு, இன்னொரு காரணம் அவங்க அண்ணன் வந்து அந்த வேப்பமரமாக இருந்ததை வெட்டி இவங்க கொன்னுட்டாங்கன்றதுக்காக அந்த ஊரையும் பழிவாங்க ஊரையே எரிக்கிறார்கள். ஒரே ஒரு வேளாளர் மாத்திரம் தப்பிச்சுக்கிறாரு. அந்த அவர் வந்து அதிகாலையிலேயே எழுந்து வயலுக்கு சென்று விட்டதால் ஊரை எரித்து நெருப்பிலிருந்து அவர் தப்பிவிட்டார். நீலி இதை அறிகின்றார். அவரை பழிவாங்க ஒரு சிறுமி உருவம் கொண்டு போகிறாங்க. மதிய வேளையில் வயலுக்கு போகிறாங்க. தரையில் வந்து மோர்பானை வந்து வச்சுட்டு அதில் விஷத்தை அவள் கலந்து கொண்டு போகின்றாள். ஐயா, வெயிலுக்கு அதிகமாக இருக்கின்றது, கொஞ்சம் மோர் அருந்துங்கள் என்று சொல்லி அவருக்கு கொடுத்து அவரையும் கொன்றாள். இப்படியாக நீலியானவள் தான் செய்த சபதங்களை நிறைவேற்றி வனத்தில் இரத்த வெறியுடன் சுற்றி திரிகின்றாள். அதே வெறியுடனே அவள் முப்பந்தல் என்ற இடத்திற்கு வந்து நிலை கொண்டாள். நீலியினுடைய ஆவேசம் அதிகமாக இருந்ததால் சுற்றியுள்ள பகுதியில் மக்கள் தொந்தரவுக்கு ஆளாகிறாங்க. அவளை எதிர்த்து ஒன்று செய்ய இயலலை. ஏன்னா அவள் ஈசன் கிட்ட வரம் வாங்கியவள் அல்லவா? எனவே அவளை பணிந்து அவளுக்குரிய சாந்திகளை எல்லாம் செய்து அவளை ஒரு தெய்வமாக்குறாங்க. அவளே இசக்கி என்ற பெயரில் முப்பந்தலில் நிலை கொள்கின்றாள். ஆனால் இதுக்கு முன்ஜென்ம கதையை நான் நாளைக்கு தான் சொல்ல போகிறேன். நாளைக்கு நீங்கள் கும்பிட்டுறது கும்பிட்டுருங்க நான் சொன்ன மாதிரி மெத்தடில். ஆனால் அந்த முன்ஜென்ம கதை ஏன் இவ்வளோ கோபமும் ஆத்திரம் அவங்களுக்கு வந்ததுன்ற விஷயம் உங்களுக்கு நாளைக்கு நீங்கள் நிறைய பார்த்துட்ருப்பீங்க. அவங்களுடைய கதை இல்லைன்னா கூட இப்போ போய் பார்க்க போகிறீங்க. அது வந்து முன்ஜென்ம கதை என்னான்னு சொல்லிட்டு நீங்கள் ஆல்ரெடி பார்த்ததாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து கணக்கம்பட்டி ஐயா இது வந்து இந்த சக்தி வாய்ந்த விஷயத்தை வணங்கி உங்கள் வாழ்க்கையில் என்ன அமானுஷ்யங்கள் புதைந்திருக்கிறதுன்றதெல்லாம் வெளிக்கொணருவாங்க. இதை நீங்கள் கும்பிட ஆரம்பிக்கும் போதுன்னு சொல்லலாம். இசக்கி வந்து வனத்தில் ஓடாடிய இடங்களிலெல்லாம் அவளால் அருள் பெற்றோர் பலர் உண்டு. அவர்கள் அந்த இடங்களிலேயே அவளுக்கு ஆலயம் கட்டி வழிபாடுகள் நடத்த ஆரம்பித்தனர். இருந்தாலும் மூலப்பதிக முப்பந்தல்ன்ற அந்த இசக்கியை வந்து தான் ரொம்ப முக்கியமாக வழி பண்ணுறாங்க. இந்த முப்பந்தல்ன்றது வந்து மூவேந்தர்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டிருந்த காலத்தில் ஔவை பாட்டி தலையிட்டு அவர்களுக்குள் சமரசம் செஞ்சு வச்சாங்க. அந்த மூவரும் அமர்ந்து பேசிய இடம்தான் முப்பந்தல். இந்த பதின்றது வள்ளியூரிலிருந்து நாகர்கோயில் சென்ற வழியில் இருக்குது இந்த இடம். வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் அந்த இடத்துக்கு போங்க, இந்த இசக்கியம்மனுடைய கதையை கேட்டுட்டு போங்க. ஆனால் இந்த முன்ஜென்ம கதையை வந்து நான் அடுத்த பார்ட்டில் தான் சொல்ல முடியும். இது ஏன் இந்த அளவுக்கு இந்த அம்மாவுக்கு வந்து அத்தனை பேரையும் கொன்று போடணுன்றது நீங்கள் போய் பார்க்க தான் போகிறீங்க. நான் இதில் நெட்டில் போய் பார்க்க தான் போகிறீங்க, இல்லை ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் நான் வந்து இது வந்து முக்கியமாக நாளைக்கு வணங்க வேண்டியது இந்த இவரை 369 முறை ஓம் பழனிசாமி போற்றின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அந்த அம்மாவை ஓம் நான் வந்து அதையும் சேர்த்து கூட எழுதுவேன். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறேன்னா ஓம் நீங்கள் வந்து ஸ்ரீ இசக்கி அம்மா போற்றி அப்படின்னு 369 முறை சொல்லுங்கள். ஏன்னா அந்த நம்பர் அத்தனை முறை சன் பண்ணுறது எப்படி 1008 108 மாதிரி அது பண்ணால் அதை வர வைக்க முடியுது. அவர்கள் கொட்டாவியாக வரும். நீங்கள் அதை எழுதுனாலும் சரி சொன்னாலும் சரி கொட்டாவி வரும். ஒரு நல்லாவே உங்களுக்கு சொல்லிக்கிட்டே எழுதணும். இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுக்கிட்டு எழுதணும். நடுவில் முடிஞ்ச வரைக்கும் எழுந்து போகக்கூடாது. எழுந்து போனாலும் யார்கிட்டையும் பேசாமல் போய் கதவு திறந்துட்டு வந்துடணும். யாருன்னா பெல் அடித்தா முடிஞ்ச வரைக்கும் நைட் டைமில் வச்சுக்கணும். யாரையும் எழுப்பாத மாதிரி வச்சுக்கணும். இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சுக்கணும். இல்லைன்னா நைட் டைமில் 8, 9க்கு வச்சுக்கணும். அந்த எழுதுறதா இருந்தால் அதை வந்து உங்களுக்கு யாரும் வந்து உங்களை வந்து எழுப்பாத மாதிரி பார்த்துக்கணும். இல்லை எழுப்பினாலும் நடுவில் நீங்கள் பேசாமல் எழுந்து போய் அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு சைக்கிளை பண்ணிட்டு வந்துடணும். எழுப்பாமல் நீங்கள் எழுதி முடிச்சிங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் எழுதிட்டு இருக்கும்போதே சொல்லிக்கிட்டே எழுதணும். சொல்லிக்கிட்டே எழுதும்போது கொட்டாவி வரும். அதுதான் நீங்கள் அந்த அவங்க உங்களோட கனெக்ட் ஆனாங்கன்றதுக்கு அது ஒரு சாட்சி அப்படின்றத நான் சொல்கிறேன். இது வந்து நாளைக்கு கும்பிட்டுடுங்க. அந்த முன்ஜென்ம கதை வந்து நாளைக்கு சொல்கிறேன். நாளைக்கு தான் வந்து புனர்பூசம். கனகம்பட்டி ஐயா இதை சொல்ல சொன்னார். எத்தனையோ விஷயங்களை கனகம்பட்டி ஐயா எனக்கு இந்த மாதிரி உணர்த்தி அவர் சொல்லி அதை செஞ்சு அதனால் மாபெரும் மாற்றங்கள் நடந்திருக்குது. அதனால் இந்த இசக்கி அம்மா விஷயத்தை வந்து ரொம்ப இதுவாக நினைக்காதீங்க. அது அது இந்த இந்த அளவுக்கு அந்த அம்மா உக்கிரமாக மாறினதுக்கு காரணம் முன்ஜென்ம கதை ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி உக்கிர தெய்வங்களை வணங்கினா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாதிரி அமானுஷ்யமான தீய சக்திகள் எதனா இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் உங்களால் எந்த கோயிலுக்கு போனாலும் எவ்வளோ பூஜை பண்ணாலும் எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் அது நல்லபடி நடக்காமல் போகிறதுக்கு காரணமாக இருக்குதுன்றதை சொல்லி இன்றைக்கி நான் முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்ல ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.